Dng creations நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடு மற்றும் மாடுகளுக்கான தீவன தொட்டியை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம டிஎன்ஜி கிரியேஷனுடைய சொந்த தயாரிப்பு தாங்க இது. இதை வச்சு நம்ம ஆடுகளுக்கும் கொடுத்துக்கலாம், அப்படியே மாடுகளுக்கும் தீவனங்களை அரைச்சி நம்ம போட்டுக்கலாம். இதை பற்றின விரிவான பதிவும் பார்ப்போம் வாங்க.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.
இன்றைக்கி எல்லாருமே கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஆடுகளுக்கு தீவன தொட்டியில் தாங்க தீவனம் வைக்கிறாங்க. ஏன் தீவன தொட்டியில் வைக்கிறோம்னா, கீழே வைக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா புழக்கையும் போடும், கோமூத்திரமும் கொடுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுடைய இது பாதிக்கப்படும். இப்படி நீங்கள் கட்டி விட்டீங்கன்னா பாதிக்கு பாதி வீணாகுங்க. இழுத்து இழுத்து வெள்ளாடுகள் கீழே தான் போடும். அதுக்கு நம்ம தீவன தொட்டி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரே மாடலை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டுத்துக்கும் பண்ணிக்கலாம். இல்லை எங்கள்கிட்ட மாடு மட்டும்தாங்க இருக்குது. மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கட்டுகள் தான் கட்டுறாங்க. கடலைக்கொடியிலேருந்து சோளத்தட்டுலேருந்து அதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் அழகாக வச்சுட்டிங்கன்னா மாடு இறைக்காமல் சாப்பிடுங்க. நீங்கள் இப்படி இந்த இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆட்டுக்கும் கொடுத்துக்கலாம், மாட்டுக்கும் கொடுத்துக்கலாம். இதனுடைய விலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2900 ரூபா வருதுங்க. ஹாஃப் ஃப்ரேமு இது வந்து பார்த்திங்கன்னா 2600 ரூபா வருதுங்க. எல்லாமே ரெண்டு பக்கமும் பட்டை வச்சு நீங்கள் அரைச்சி கொட்டுற தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேதாரமே இல்லாமல் சாப்பிட்டுக்கலாங்க. இரும்பு பேரல் வச்சிங்கன்னா கூடிய விரைவிலேயே ரொம்ப சீக்கிரமாகவே இத்து போயிடுதுங்க. இரும்பை விட வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரலில் நம்ம இந்த மாதிரி வளையம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஒரு 5-6 ஆடு வளர்த்துனீங்கன்னா ஒரு 2 இது இருந்ததுன்னா உங்களுக்கு போதுமானதுங்க. இது நம்மளுடைய தோட்டத்தில் நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம். அதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தானியங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலப்பு தீவனங்கள்லாம் நம்ம இதில் தான் கொடுத்துட்ருக்குறோம். இதை பார்த்ததுக்கப்புறம் நிறைய வெளியிலலாம் போகுதுங்க. நம்ம இருக்கிறதுலையே எவ்வளோக்கு எவ்வளோ ஹெவியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஹெவியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. பேரில் எப்பப்போ வேணுமோ எடுத்துக்கலாங்க. நண்பர்கள் சொல்லலாம், எங்கள் ஆடு கொஞ்சம் அடங்காத ஆடுப்பா அப்படின்னா அவங்களுக்காக தாங்க இந்த ஃபுல் ஃப்ரேமு. ஃபுல் ஃப்ரேமில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டை வச்சுருக்கிறோம். பட்டை வச்சதுனால ஆடுங்க தலையை மட்டும்தான் உள்ளிட்டு சாப்பிட முடியும். தீவனங்கள்லாம் எடுத்து இறக்கவே முடியாதுங்க. நம்மளுடைய தீவன தொட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ஆரம்பித்து ராமேஸ்வரம் வரைக்கும் எல்லா பக்கமும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலும் தகவலுக்கு திரையில தெரியுற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுக்க பார்சல் உண்டுங்க. மேலும் தகவலுக்கு எங்களுடைய முகநூல் பக்கமான ஃபேஸ்புக் பேஜான டிஎன்ஜி கிரியேஷன்ஸை பின்தொடருங்க. எங்களோட இணைஞ்சு பயணிக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய முகநூல் குழு ஃபேஸ்புக் குரூப்லையும் இணைஞ்சு பயணிங்க. Facebook page, Facebook group ரெண்டோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.